இப்போ நல்லடியார்கள் வந்து கொண்டாடுற விஷயத்துல தான் பெரிய தப்பு செய்கிறாங்க. நல்லடியார்கள் நம்ம கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிட்டோம். அப்போ நல்லடியார்களை கண்டுபிடிக்க முடியலை என்று சொன்னால், இதெல்லாம் மேட்டர் இருக்கிறது. நல்லடியாரை கண்டுபிடிக்க முடியலை என்று சொன்னால் அவங்களுக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் எவ்வளவோ நல்லடியார்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசுகளை பற்றியெல்லாம் மார்க்கம் சொல்லுகிறது. அப்போ அது கொண்டாடுவதற்காக சொல்லலை, கண்டுபிடிக்க முடியாத நல்லடியாரை கண்டுபிடிக்க முடியுமானால் தான் அவரை கண்டுபிடிச்சி நம்ம பாராட்டுறதை நடத்தலாம். அவருக்கு என்னென்னவோ கிடைக்கும், அந்த அந்தஸ்து கிடைக்கும் இந்த அந்தஸ்து கிடைக்கும் என்றெல்லாம் அது பின்னாடி வருது. அந்த மாதிரியா நம்ம அல்லாஹ் வந்து நல்லடியார்களுக்கு கிடைக்கும் என்று சொல்கிறான்னா, நல்லடியார்களை தேடி பிடிச்சி அவங்களுக்கு உருசு நடத்துவதற்கோ அல்லது சந்தன கூடு நடத்துவதற்கோ அல்லது பாராட்டு விழா நடத்துவதற்கோ அல்லாஹ் சொல்லவே இல்லை. வேற எதுக்கு சொல்கிறான்? நீ நல்லடியார் ஆவுப்பான்னு சொல்கிறான். அதுதான் எதுக்கு நல்லடியாருடைய பரிசு எல்லாம் சொல்கிறான்? நல்லடியார்களை கொண்டாடுவதற்கு சொல்லி இருந்தான்னு சொன்னால் நல்லடியார்களை கண்டுபிடிக்கிற வழியும் சேர்த்தெல்லாம் சொல்லியிருப்பான். நல்லடியார்களையெல்லாம் பார்த்து பார்த்து கொண்டாடுங்க, அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்துங்க, அதுக்காக தான் அவங்கள பற்றி நான் இந்த மாதிரிலாம் சொல்கிறேன், இன்னென்ன தர்ஜா அவங்களுக்கு கிடைக்கும் அப்படி அல்லாஹ் வந்து நல்லடியார்களை பற்றி அவங்களுடைய தர்ஜாக்களை சொல்வானே ஆனால் அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிற வழியை காட்டி தந்திருப்பானா இல்லையா? யாருன்றே தெரியாமல் ஆக்கிவிட்டான் இல்லை. அப்போ எதுக்காக இதை சொல்கிறான்? நீங்கள் நல்லடியாராக இருந்தீங்கன்னா இதெல்லாம் அடைந்து கொள்வீர்கள், நீங்கள் இறைநேசர் ஆனீர்களே ஆனால் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கும் என்று நம்மளை எல்லாரையும் இறைநேசரை ஆக்குவதற்காக சொன்ன வாக்குறுதி தானே தவிர யாரையோ இறைநேசர் என்று முடிவு செய்து கொண்டாடுவதற்குரியது அல்ல என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக.